இன்று இந்த எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக கொண்டுவதற்கு முக்கியமான காரணம் யார் என்றால் எண்ணிக்கை என்றால் எழுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு என்ன தெரியுமா எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினாலே யூபியிலே பி யிலே உத்தரப்பிரதேசத்திலே பாஜக வென்ற எம்பி சீட்டுகள் ஒன்று அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் தொண்ணூறிலே பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் இடித்திலே ராமர் கோயிலை கட்ட வேண்டும் ஜெயஸ்ரீராம் ஜெயஸ்ரீராம் என்று எழுபத்தி இடங்களை பிடித்தார்கள் பிறகு அவர்கள் சரிந்தது சரிந்த பிறகு முப்பத்தி ஆறு கோயிலை திறந்தார்கள் பெருமாள் அராமர் கோயிலே பெரிய அளவிலே செய்தார்கள் ஆனால் இஸ்லாமியர்களிடமிருந்து ராமர் மசூதியை பிடிங்கினால் தவிர அந்த அந்த இடத்தை விட இந்துக்களிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களை அவர்கள் பிடிங்கினார் குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள் இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் பணக்காரர்கள் வந்தால் ஐந்து நட்சத்திர ஓட்டர்கள் தங்குவதற்குமான செய்தார்கள் என்ன நடந்து வெற்றி பெற அயோத்தியில் வெற்றி பெற்றது யார் சமாஜ்வாடியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு பெற்றார் அவர்கள் தாங்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லிம் வெறுப்பு உறவுகளும் அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு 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 உணர்வு வெறுப்பு அரசியல் செய்தால் மட்டுமே அவர்கள் கேட்கிறேன் ஆடு நினைகிறது இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மசோதா கொண்டு வந்த யார் திரு அமித்ஷா அவர்கள் தானே

ஒன்னு கேட்கிறேன் உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு தக்காளி சட்னியா நீங்கள் ஏர் இண்டியாவை விற்றீர்களே அது அதிகாரப்பூர்வமாக பதினாறாயிரம் கோடிக்கு ஏர் இண்டியா விற்றீர்கள் ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டின அது மட்டுமா உங்கள் நண்பர்களுக்கு அதானியர்களும் அபானியும் அவர் கடலாம் தள்ளுபடி நான்கரை லட்சம் கோடிகளை அதிகாரப்பூர்வமாக நீங்க செய்தீர்களே அப்போது நீங்க அதற்கு ஒரு இன்றைக்கு நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டிலே வக்போர்ட் சேர்மனாக ஒரு பெண் இருந்திருக்கிறார் இப்போது கூட எங்கள் தமிழ்நாட்டு வக்போல இரண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள் அது ஒரு பெண்மணி யார் என்றால் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சபாதின் பெண் அவர் முன்னாள் எம்பி ஆக இருக்கிறார் இந்த பிரச்சனை பெண்களை பற்றி நீங்கள் புரிசா இல்லை ஏற்கனவே பெண்கள் வந்திருக்கிறார்கள் நீங்கள் புதிதாக செய்வது போல் செய்கிறீர்கள் உண்மையில் உங்களுக்கு என்ன

ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர்கள் இந்தியாவில் இருக்கிறது சுமார் ஒரு ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதில் இருபத்தைந்து சதவீதம் சொத்துக்கள் இங்கே இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது அப்பொழுது விட்டு விடுவீர்களா இதை செய்ததன் மூலம் என்ன இருக்கிறது நான் கேட்கிறேன் ஏன் இந்த பிரிவினைவாதம் இன்று பார்த்தீர்கள் சிறுபான்மையிற்கு எதிராகத்தான் இந்த அரசு செயல்பட்டது இன்று இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறீர்கள் அடுத்த யாருக்கு செல்வீர்கள் பார்த்தீர்கள் வாஜ்பாயில் இருந்த போது ஒரு இஸ்லாமியர் அமைச்சராக இருந்தார் இப்பொழுது ஒரு இஸ்லாமியர் கூட உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லை நாங்களாவது முஸ்லிம்களுடன் கூட்டணி வைத்து இருக்கோம் ராஜசபாலே எங்களுக்கு முஸ்லிம் எம்பி இருக்காங்க கஜி சார் புட்சா சார் அது மட்டுமா இன்று ஒரு